கொலை எப்படி மன்னா கலையாக முடியும் அப்படின்னு மங்குனி அமைச்சர் கேட்கிற மாதிரியான ஒரு சம்பவம் வரலாற்றுல நிஜமாவே நடந்திருக்கு. இங்க வந்து ஒரு கலை கொலையாக இருந்தது தவிர்க்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சம்பவத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். லியோனார்டோ டாவின்சி பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். உலக புகழ்பெற்ற ஓவியங்களான மோனாலிசா அப்புறம் thelastsupper அப்படிங்கிற இரண்டு பிரம்மாண்டமான மிக ஒரு சரித்திர புகழ்மிக்க ஓவியங்களை வரைஞ்ச ஓவியர். ஒரு ஓவியர் மட்டும் இல்ல, ஒரு சயின்டிஸ்ட், ஒரு இன்வென்டர் அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவருடைய அந்த புகழ்பெற்ற லாஸ்ட் சப்பர் அப்படிங்கிற ஓவியத்தை பற்றின ஒரு சுவாரஸ்யமான தகவல் தான் வர அந்த ஓவியம் வரையும் போது நடந்ததாக சொல்லப்படக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான தகவலை தான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த லாஸ்ட் சப்பர் அப்படிங்கிற ஓவியம் ஜீசஸுடைய கடைசி விருந்தை குறிக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அவர் சிலுவையில அறையப்படுறதுக்கு முதல் நாள் இரவு வந்து தன்னுடைய 12 சீடர்களோடையும் உணவு அருந்துறாரு. அந்த கூட்டத்துல அவன் அந்த சீடர்கள் கிட்டே சொல்றாரு, இந்த 12 பேர்ல ஒருத்தர் என்னைய நாளைக்கு காட்டி கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜீசஸ் அவங்க கிட்ட சொன்ன அந்த கடைசி விருந்தைத்தான் இவர் லாஸ்ட் சப்பர் ஓவியமாக டாவின்சி வரைஞ்சிருக்காரு. அந்த லாஸ்ட் சப்பர் ஓவியம் வரையும் போது இந்த லியோனார்டோ டாவின்சிக்கு வந்து அவருடைய சக ஓவியர் ஒருத்தர், அவரோட போட்டியாளர் ஒரு ஓவியர் மேல ஒரு ஆர்குமெண்ட், அவர்கிட்ட ஒரு ஆர்குமெண்ட் வந்து அவர் மேல பயங்கரமான கோவத்துல இருந்திருக்காரு, கொல்ல கான்ல இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் டாவின்சி அவர்கள். அதனால அந்த லாஸ்ட் சப்பர் ஓவியத்தை வரையும் போது என்ன பண்ணாருன்னா, இந்த ஓவியத்துல ஜீசஸோட 12 சீடர்களை வரையும் போது ஜீசஸை காட்டி கொடுத்த இந்த ஜூடாசுடைய முகத்தை வரையும் போது இந்த சக ஓவியர் அந்த யார் மேல அவர் கான்ல இருந்தாரோ அந்த ஓவியரோட முகத்தை அந்த ஜூடாஸுக்கு வரைஞ்சிட்டார். நம்ம எம் சி அரசன் சொல்லுவார்ல, இந்த தலை எந்த உடலுடன் வரப்போகிறது அப்படிங்கிற மாதிரி அந்த உடம்புக்கு அந்த ஜூடாசுடைய முகத்தை வரைஞ்சிட்டாரு டாவின்சி. இப்படி ஜூடாசுடைய முகத்தை ஒரு வெறுப்புல வரைஞ்சிட்டு ஜீசஸுடைய முகத்தை வரைய ஆரம்பிக்கிறாரு டாவின்சி. அவர் அந்த ஜீசஸுடைய முகத்தை வரைய ஆரம்பிச்சதும் அவரால் அதை வரையவே முடியல. எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்கிறார், அவர் நினைச்ச மாதிரி அந்த ஜீசஸுடைய முகம் வரவே இல்லை. நிறைய தடவை ட்ரை பண்ணி பார்க்கிறாரு, அவர் நினைச்ச மாதிரி அதை வரையவே முடியல. ஏன் நம்மளால இப்படி வரைய முடியல, எதனால நமக்கு வந்து இப்படி வராம போகுது அப்படின்னு அவர் யோசிச்சப்பதான் அவருக்கு புரிஞ்சுது, அந்த சக ஓவியர் மேல இருந்த வெறுப்பை தன்னுடைய படைப்புல காமிச்சிட்டோம். அந்த தன்னோட அவர் மேல இருந்த வெறுப்புல ஜூடாஸுக்கு அந்த ஓவியருடைய முகத்தை வரைஞ்சிட்டோம், நம்மளுடைய விருப்பம் அதுல காமிச்சதுனாலதான் இப்போ ஜீசஸுடைய முகம் நம்ம நினைச்ச மாதிரி வரமாட்டேங்குது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு உடனடியா இந்த ஜூடாசுடைய முகத்தை வந்து மாத்தி அமைச்சாரு டாவின்சி. அதுக்கப்புறம் மறுபடியும் ஜீசஸுடைய முகத்தை வரைய ஆரம்பிச்சாரு. இப்போ அவரால் அவர் நினைச்ச மாதிரியே அந்த ஜீசஸுடைய ஒரு அருள் நிரம்பிய ஒரு கருணை நிரம்பிய ஒரு முகத்தை அவர் நினைச்ச மாதிரியே வரைய முடிஞ்சுதான் டாவின்சியால. இந்த சம்பவம் உண்மையா பொய்யாங்கிறது நமக்கு தெரியல. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்கான பெருசா ஆதாரங்கள் எதுவும் இல்லை. ஆனா நினைச்சு பாருங்க, இந்த உலக புகழ்பெற்ற ஓவியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த லாஸ்ட் சப்பர்ல டாவின்சி அவர் வெறுத்த ஒரு நபருடைய முகத்தை ஜூடாசுடைய முகமா வரைஞ்சிருந்தாருன்னா அந்த படைப்பு இந்த மாதிரி வந்திருக்குமான்னு தெரியல. அவருக்கே திருப்தியா இருந்திருக்காதுன்றப்போ காலத்தை வென்ற ஒரு படைப்பா அது எப்படி இருந்திருக்க முடியும்? அத இன்னைக்கும் அது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷமாக இருக்கக்கூடிய காரணம் வந்து அந்த தன்னுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வச்சுட்டு தான் நினைச்ச மாதிரி அந்த படைப்பு வரணும் அப்படின்னு அவர் செஞ்சதுனாலதான். நம்ம எல்லாருமே நம்மளுடைய ப்ரொஃபஷன்ல நம்மளுடைய சொந்த விருப்பு வெறுப்புகளை காமிக்கிறத ஒரு கேரக்டரா ஒரு பழக்கமாவே வச்சிருக்கோம். நம்மளும் இந்த மாதிரியான நம்மளுடைய பர்சனல் கிரட்ஜஸ், நமக்கு இருக்கக்கூடிய வெறுப்புகள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுடைய ப்ரொஃபஷனுக்கு நம்மளுடைய தொழிலுக்கு உண்மையாக இருந்தோம் அப்படின்னா நம்மளாலையும் இந்த மாதிரி காலத்தால் அழிக்க முடியாத பல சாதனைகள், இன்னும் பல தலைமுறைகள் வரும்போதும் சொல்லக்கூடிய சாதனைகளை நம்மளாலேயும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதரா நம்மளாலையும் வாழ முடியும். நம்மளுடைய விருப்பு வெறுப்புகளை ஒதுக்கி வச்சுட்டு நம்மளுடைய தொழிலுக்கு நம்மளுடைய ப்ரொஃபஷனுக்கு உண்மையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த டாவின்சி அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடம். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.